Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி mangalore cucumber வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாங்க. இதுக்குள்ளே விதை இருக்குங்க. இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின் பீல் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சில பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்சிக்க போகிறோங்க. ஏற்கனவே ஊற வச்சுருந்த பச்சரிசியை சேர்த்துக்கிறேன் நான். அடுத்து ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தேங்காய் சேர்த்திங்கன்னா குருமா மாதிரி ஆகிடும். அதனால் 2 to 3 spoon தேங்காய் போதுங்க. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். அடுத்து 2 பச்சை மிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபைனாகவும் இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டுக்கிட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு 85-90% அரைப்படுற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கப் தயிர் எடுத்து வெண்ணெய் இல்லாமல் திப்பிலாம் இல்லாமல் கடைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஓரளவுக்கு புளிச்ச தயிராக இருந்தால் நல்லாயிருக்குங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, வெட்டி வச்சிருக்கிற காயை வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நிமிஷம் காயை வதக்கிக்கோங்க. இதில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காயை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இந்த காய் வெந்துட்டு இருக்கும் போதே காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் ஊற்றிருந்த தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். எல்லா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 to 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் மோரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கிற மோரை வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சுங்க. மோர் ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து தண்ணி வந்து முதலே சேர்த்துக்கிட்டுருங்க. அடுப்பை வந்து குறைவான தீயிலே வச்சுக்கோங்க. கூட தீயில வச்சிங்கன்னா மோர் குழம்பு வந்து பொங்கி வெளியில் வந்துடும். அதனால் வந்து லோ ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு கொதி வர அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இறக்கிடலாம்.
மங்களூர் குக்கும்பரில் செஞ்ச மோர் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட, சாதத்து கூடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிச்சின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.